இதுதான் இதம். பெரியார் பல்கலைக்கழகம் முன் பேருந்து நின்றது. படியேறி டிரைவரின் இடது புறம் பெண்கள் அமரும் இருக்கையில் அமர்ந்தான். அரவிந்தை திரும்பிப் பார்த்தான் டிரைவர். அரவிந்த் அவன் பேருந்தில் ஏறும் போதெல்லாம் அதே இடத்தில்தான் அமர்கிறான். அதையும் பொருட்படுத்தாமல் அடுத்த நிறுத்தங்களில் ஏறும் பெண்கள் அருகே அமர்ந்து கொள்வர். இது இன்று நேற்று அல்ல, பல நாட்களாக தொடர்ந்து நடந்து வருகிறது. அன்றும் வழக்கம் போலவே ஏறி அதே இடத்தில் அமர்ந்தான். அவனது அருகே அமர்ந்து வந்த தேவி, ரூபி, சிலோ மூவரும் பார்வையில் அவனைக் காட்டி அவன் அங்கே உட்கார்ந்து இருப்பது குறித்து சமிக்ஞையால் உரையாடிக் கொண்டிருக்க, அதை டிரைவரும் கவனித்தான். அரவிந்த் கவனித்துக் கொண்டுதான் கண்களை மூடிக் கொள்வதும் திறப்பதுமாக இருந்தான். பெண்களின் பார்வை பேருந்துக்குள் நீண்டது. பல இருக்கைகள் காலியாக கிடந்தன. ஆணும் பெண்ணுமாய் மொத்தம் பதினைந்து டிக்கெட்டுகள் இருந்தால் அதுவே அதிகம். முன்பெல்லாம் நடத்துனர் இது பெண்களின் இருக்கை, உள்ளே போய் உட்காருங்கள் என்று பலமுறை சொல்லி சலித்தும் யாரோ ஒருவர் தான் யாரோ ஒருவர் தான் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்தனர். இதோ இவனைப் போன்றவர்கள் எல்லாம் சூடு சொரணைக்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லை என்பது போலத்தான் உட்கார்ந்திருக்கின்றனர். இன்று எப்படியும் அரவிந்திடம் அது குறித்து கேட்டுவிடுவது என்று முதல் நாளே தீர்மானித்துக் கொண்டனர். இதோ அரவிந்த் ஏறி உட்கார்ந்ததும், ஹலோ சார், இது லேடிஸ் இருக்கைன்னு தெரிஞ்சும் இதை டிரைவர் கண்டக்டர் எடுத்து சொல்லியும் வேணும்னே இங்கே உட்கார உட்காருகிறீர்கள். இதற்கு என்ன அர்த்தம் என்று தேவி கேட்க, மற்ற இருவரும் அவனை முறைத்தனர். உங்க சந்தேகம் நியாயமானது. துணிச்சல் பாராட்டத்தக்கது. பஸ் பூரா காலியாக இருந்தும் நான் ஏன் இங்கே உட்காருகிறேன் தெரியுமா? சைடு சீட்டில் சாய்ந்து உட்காரும் பொழுது தாள முடியாத முதுகு வலிக்கு சற்று இதமாக இருக்கிறது. காலை முதல் மாலை வரை வேலை செய்துவிட்டு அலுத்து முதுகுவலியோடு திரும்பி வருகையில் இப்படி உட்காருவது இதமாக இருக்கிறது. இதுதான் காரணம் என்று அரவிந்த் சொல்லி முடிக்க, எதிர்பாராத காரணம் தந்த அதிர்ச்சியில் பெண்கள் தலை குனிந்தனர். அவன் இன்னும் கொஞ்சம் இதமாக நிமிர்ந்து உட்கார்ந்தான்.